வணக்கம் சார், நம்ம ஸ்ரீ வித்யா கார்ஸ்லேருந்து ஜானி பேசுகிறேன் பாருங்க. இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு owner one point two Kappa engine sports variant sir. இது Hyundai i ten. நம்ம இன்ஜின் ரூம் பார்க்கலாம் வாங்க. இன்ஜின் ரூம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். எந்த ஒரு ரஸ்ட் ஃபார்மேஷன் எதுவுமே இருக்காது. இன்ஜின் தெளிவாக இருக்கும். எந்த ஒரு ஆயில் லீக்கேஜ் எதுவுமே இருக்காது. நீட்டாக பாருங்கள். அவுட்ரு பாடி பாருங்கள். அவுட்ரு பாடி எல்லாமே நீட்டாக தெளிவாக இருக்கும் சார். சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் தான் இருக்கும். மேஜராக எந்த ஸ்க்ராச்சஸுமே இருக்காது. இன்டீரியர் பாருங்கள். சீட் கவர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ரியரில் பாருங்கள். டயர் எல்லாமே உங்களுக்கு above eighty to ninety percentage வரும் சார். டயர் பாயிண்ட் பாருங்கள். டயர் பாயிண்ட் காட்டுங்க. எல்லாமே above eighty to seventy percentage வரும் சார் உங்களுக்கு. அவுட்டர் பாடி பாருங்கள். ரியர் வைப்பர் ஏசி எல்லாமே வந்துடும் சார் உங்களுக்கு. வண்டி ஒரு நீட் அண்ட் தெளிவாக இருக்கும். அவுட்டர் பாடி எல்லாமே நல்லா இருக்கும் சார். வண்டி ஒன் பாயிண்ட் டூ வேரியண்ட்டு. உங்களுக்கு இன்ஜின் பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும் சார். ஆவரேஜாக உங்களுக்கு நைன்டி டூ டுவெண்ட்டி வரும் சார் உங்களுக்கு ஹைவேஸில் மைலேஜ். நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் ஸ்ரீ வித்யா கார்ஸ், வேலூர் மாவட்டம், சென்னை டு பெங்களூர் ஹைவேஸ் பொய்கையில் பார்க்கணும் சார். கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாரு. நேரில் வாங்க. என்னால் என்ன நெகோஷியபிள் பண்ணி ப- தர முடியுமோ தரேன். Two thousand eleven model second owner கண்டிஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம்.